கரூரில் நாற்பத்தொன்று பேர் பலியான தமிழக வெற்றிக் கழக பிரச்சாரத்தில் விஜய் பேசிக் கொண்டிருந்த போது வாகனத்தின் மிகருகில் ஐந்து பேர் மயக்கமடைந்த நிலையில் இருப்பதாக வாய்ப்பேச முடியாத மாற்றுத்திறனாளி இளைஞர் சம்பவ இடத்தில் இருந்தே வெளியிட்ட ஒரு செல்ஃபி வீடியோ இப்போது சமூக வலைத்தளங்களில் வைரல் ஆகிக் கொண்டுள்ளது.
பேசலாமா? கண்டினியூ பண்ணலாமா? இங்க கரூர்ல இருக்கிற முக்கியமான பிரச்சனைகளை பத்தி நம்ம பார்த்தோம் இல்லையா? இன்னொரு முக்கியமான பிரச்சனைக்கு காரணமா இருக்கிற ஒருத்தரை பத்தி நம்ம பேசாம போனா நல்லா இருக்கும். கரூர் வரைக்கும் வந்துட்டு அவரை பத்தி பேசாம போனா நல்லா இருக்குமா? நல்லா இருக்காதுல்ல? எதுக்கு சுத்தி வளைச்சுக்கிட்டு ஸ்ட்ரைட்டா விஷயத்துக்கே வருவோம். இந்த கரூர் மாவட்டத்துல ஒரு மந்திரி மந்திரின்னு ஒருத்தர் இருந்தாருல, இப்ப ஒரு மந்திரி இல்ல, ஆனாலும் மந்திரி மாதிரி. நான் யாருக்கும் உங்களுக்கு சொல்லிதான் தெரியணுமா என்ன? ஒரு க்ளூ ஒண்ணு கொடுக்கலாமா? பாட்டிலுக்கு பத்து ரூபா, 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 பாட்டிலுக்கு பத்து ரூபா.